வாய்ஸ் ஆப் தென்காசி பவுண்டேஷன் மருதம் பயிற்சி மையம் குறிஞ்சி அகாடமி சார்பில் TNPSC GROUP-4 தேர்வுக்கான இலவச மாதிரி தேர்வு 3 கட்டமாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா சங்கரன்கோவிலில் நடைபெற்று வருகிறது. சங்கரன்கோவிலில் ஸ்ரீ கோமதி அம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சங்கரன்கோவிலை சுற்றியுள்ள கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வண்ணம் TNPSC GROUP-4 தேர்வுக்கான இலவச மாதிரி தேர்வுகள் ஏப்ரல் 28 அன்று வாய்ஸ் ஆப் தென்காசி பவுண்டேஷன் நிறுவனர் ஆனந்தன் ஐயாசாமி தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டு மே 12, ஜூன் 2 ஆகிய 3 தினங்கள் நடைபெற்றது. இதில் சங்கரன்கோவிலை சுற்றியுள்ள 800க்கும் மேற்பட்ட தேர்வாளர்கள் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இதில் கடைசி 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு வாய்ஸ் ஆப் தென்காசி பவுண்டேஷன் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் வாய்ஸ் ஆப் தென்காசி பவுண்டேஷன் கருணியா குணாவதி தலைமை தாங்கி வருகிறார்.